ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர்தல் இல்லை. பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள், நேசியுங்கள், யோசியுங்கள், உபதேசியுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். வாசி கேட்கலாம்.
சங்கீதம் 119:127. ஆதலால் நான் பொன்னிலும் பசும்பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனை, நான் பொன்னிலும் பசும்பொன்னிலும் அதிகமாக உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன்.
ஆதலால் பொன்னிலும் பசும்பொன்னிலும் அதிகமாய் உம்முடைய கற்பனைகளில் நான் பிரியப்படுகிறேன். ஹல்லேலூயா. பொன்னை பார்க்கலும் பசும்பொன்னை பார்க்கலும் வேதத்தை நேசிக்கிறேங்கிறார். ஹல்லேலூயா. காரணம், அது ஆசீர்வாதத்தை, ஜீவனை, பலனை கொண்டு வருகிறது. சோவியத் ரஷ்யாவில் வேதாகமம் தடை செய்யப்பட்ட காலங்கள். ஆனால் விருப்பத்தோடு வாசிக்கிறவர்களுக்கு தடை இல்லை. விரும்பினவர்களுக்கு கிடியோன் இன்டர்நேஷனல் பைபிள் கொடுத்தார்கள். சில பள்ளிக்கூடங்களில் அனுமதியோடு போலீஸ் அதிகாரியுடைய துணை கொண்டு அந்த வேதாகமத்தை கொண்டு போய் சேர்த்த நாட்கள். ஒருமுறை போலீஸ் அதிகாரிகளின் துணையோடு ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்திற்கு அந்த வேதாகமம் கொண்டு போன போது அந்த பள்ளிக்கூடத்தையும் தாண்டி வேன் வேகமாக போயிடுச்சு. பயந்தாங்க, ஒருவேளை காவலர்கள் நம்மை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து கொண்டு போக போகிறார்கள் பயந்தார்கள். ஆனால் வேற ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் நிறுத்தி போலீஸ் அதிகாரிகளே பெர்மிஷன் வாங்கி கொடுக்க வைத்தார்கள். சந்தோஷமாய் ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு எல்லாருக்கும் வேதாகமம் கொடுத்து திரும்பும்போது அந்த கிடியோன் இன்டர்நேஷனல் ஊழியக்காரன் கேட்டாங்களா, ஏன் நாங்கள் சொன்ன அந்த பள்ளிக்கூடம் கொடுக்காமல் இதை தாண்டி இன்னொரு பள்ளிக்கூடத்தில் கொடுக்க வைத்தீர்களே, காரணம் என்ன? அப்போ சொன்னாரா, என்னோட 2 பிள்ளைகளும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள், அவர் 2 பேருக்கும் பரிசுத்த வேதாகமம் கிடைக்குமே, அவர்கள் வாசிப்பார்களே, நாங்களும் பயன்பெறுவோமே, அதனால தான் அப்படி செய்தேன் என்று. எவ்வளோ சந்தோஷம் இல்லை? வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவருக்கு இடதல் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வாழ்வை வளமாக்குகிறது. கர்த்தருடைய வார்த்தை வாழ்க்கையை செழிப்பாக்குகிறது. கர்த்தருடைய வார்த்தை நித்திய ஜீவனை தருகிறது. ஆமென். சத்திய வசனத்தை வாசிக்க பிள்ளைகளுக்கு ஊக்குவிங்க, மனப்பாடம் பண்ண ஊக்குவிங்க. வாலிபராகும் போது பாவம் செய்யாதபடி அவன் காத்துக் கொள்கிறதுக்கு அது உதவியா இருக்கும். ஹல்லேலூயா. தேவ மனுஷன் சொல்கிறார், நான் பாவம் செய்யாதபடி உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். வாலிபன் தன் வழியதனால் சுத்தம் பண்ணுவான், கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்வதனால் தானே. சின்ன வயசுல எங்கள் அம்மா அப்பாலாம் எங்க நல்ல வசனம் போதித்தாங்க. இன்னைக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். 37 ஆண்டுகள் முழு நேர ஊழியத்தில் இருக்கிறேன். வேதாகம கல்லூரி முடித்து 35 ஆண்டுகள் இந்தியாவிலும் உலகத்தின் சில நாடுகளிலும் இந்தியாவின் பல மாநிலங்களிலும் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்து வருகிறேன். ஒன்று கர்த்தர், ரெண்டாவது பெற்றோர்களுக்கு போதித்த நல் வார்த்தைகள். அது எதிர்காலத்துக்கு ஆசீர்வாதமாய் மாறிற்று, உங்களுக்கு மாறும். வேதத்தை நேசியுங்கள், வாசியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, நாள்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இவர்களும் தலைமுறைகளும் வேதத்தை நேசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.
நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.